பெரிய மலை, மலையின் உச்சியில் ஒரு கால் தடம். அது என்னோடது, இது என்னோடது அப்படின்லாம் இல்லாம எல்லாருக்கும் நமக்கு அப்படின்னு வழிபடக்கூடிய ஒரு இடம். வழக்கமா ஒரு பொருள் இல்லாட்டி ஒரு இடத்துக்கு ஒரு பெயர் இருக்கும். அதை மொழிபெயர்க்கும் போது ஒரே அர்த்தத்தை கொண்டிருக்கு. ஆனா இந்த மலைக்கு 3 பெயர் இருக்கு. அதுதான் சிவனொளி பாதமலை, ஸ்ரீபாத Adam's peak அப்படின்னு சொல்லுவாங்க. அழகுக்கு பெயர் போன நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கிற இந்த மலை ரத்னபுரிக்கு வடக்கே 40 கிலோமீட்டரும் ஹட்டன்ல இருந்து தென்மேற்கு பகுதியில் 32 கிலோமீட்டர்லையும் அமைந்திருக்கு. ரத்னபுரியால நீங்க அந்த மலை ஏறணும்னா 8ல இருந்து 12 மணித்தியாலம் எடுக்கும். ஹட்டன் பாதையால மலை ஏறணும்னா 6 மணித்தியாலம் எடுக்கும். சிவனொளி பாதமலை யாத்திரைகள் டிசம்பர் தொடக்கம் மே வரைக்கும் சிவனொளி பாதமலைக்கு பயணிக்கலாம். அதிகமா குடும்பத்தோட போறவங்க, ஃபாரின்ல இருந்து வாரவங்க எல்லாரும் மார்ச் ஏப்ரல்ல தெரிவு செய்வாங்க. ஆனா எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட பயணப்படுறவங்க அல்லது ஆஃபீஸ் ஸ்டாஃபோட டீமோட பயணப்படுறவங்க டிசம்பர் டு ஜனவரி இல்லாட்டி மே மாசத்தை தெரிவு செய்வாங்க. ஏன் தெரியுமா? அந்தி மழை பொழிகிறது அப்படின்ற மாதிரி விழும் பனித்தனில் லயித்து, வீசும் காற்றிலே திளைத்து, கொட்டும் மழை சாரலில் சிலிர்த்து அந்த மலை உச்சியை அடையிறதுல இருக்கக்கூடிய சுவாரஸ்யத்தை சொன்னா புரியாது, போய் வந்தா மறக்காது. இந்த யாத்திரைக்கு நீங்க போகும்போது பிளான் பண்ணி முதல் நாள் இரவே மலையேற ஆரம்பிச்சிருங்க. அப்போதான் அடுத்த நாள் காலை பொழுதுல சூரியன் முகில்களின் கட்டுக்குள்ள இருந்து விடுபட்டு வெளியில வர்ற அந்த காட்சியை அழகா பார்க்கலாம். இன்னொரு விஷயம், மலையேறுறவங்க பாதத்தை வணங்கிட்டு அங்க இருக்கிற மணி அடிப்பாங்க. அதுவும் அந்த மலைக்கு தாங்க எத்தனை தடவை வந்தோம்ன்றத கணக்குல வச்சு அத்தனை தடவைகள் மணியை அடிப்பாங்க. இந்த மலை பற்றிய இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் ஒன்று இருக்கு. யாத்திரை காலத்துல மலையகமெங்கும் கூட்டம் கூட்டமா வண்ணாத்தி பூச்சிகள் பறந்துட்டே இருக்குமா. குறிப்பா அவங்க இருக்கிற ஒரு இடத்துல இருந்து எந்த விதமான சாப்பாடையும் சாப்பிடாம, அதாவது தேன் அருந்தாம நேரடியாக சிவனொளி பாத மலையில போய் பாதத்தை தரிசிக்கிற விதமா அமர்ந்து தங்களுடைய வாழ்நாளை முடித்துக் கொள்ளுமா. அதனாலேயே இந்த மலைக்கு சமநல கந்த, அதாவது வண்ணாத்தி பூச்சிகள் மலை அப்படின்ற பெயரும் இருக்கு. இது மதம் கடந்த உணர்வு சேர்ந்த ஒரு விடயமா பார்க்கப்படுது. மலை உச்சியை நோக்கி நீங்க படியாழ போகும்போது ரெண்டு பக்கமும் விஹாரைகள் இருக்கு, கடைகள் இருக்கும். அவசர தேவை கருதி உங்களுக்கு உதவுறதுக்கு வைத்திய முகாம், முதல் உதவி முகாம்கள் எல்லாமே இருக்கும். அதனால பயப்படாம இந்த சீசன் டைமை பயன்படுத்திக் கொள்ளுங்க. சரி சரி, அப்புறம் என்ன, சட்டு புட்டுன்னு ஒரு வேனை புக் பண்ணி சிவனொளி பாதமலைக்கு விசிட்டும் நடிச்சிட்டு வாங்க, புண்ணியமா போகும். அப்படியே ஒரு லைக் ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைபும்.